Tamil வணக்கம். எல்லோரும் மகிழ்வாக இருக்க முதல் வணக்கம். அமெரிக்காவினுடைய FBI தலைவர் கேஷ் பட்டேலுடன் உக்ரைனுடைய தூதுக்குழு தலைவர் ருஸ்டெம் உமரோவ் இரகசியமாக திரைமறைவில் சந்தித்து பேசியிருக்கின்றார். பல சந்திப்புகள் நடந்திருக்கின்றன. மர்மம் என்ன? துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகனும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். பேச்சுக்களின் பின்னதாக சமாதானம் விரைவில் வரும் என்று துருக்கிய அதிபர் ஊடகவியலாளரிடையே பேசியிருக்கின்றார். இந்தோனேஷியாவில் வீசிய புயலானது இதுவரை 1000 பேர்களுக்கு மேற்பட்ட உயிர்களை காவு கொண்டு விட்டதாகவும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தினாலும் உலக நாடுகளிடம் ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன் என்று இந்தோனேசியா அறுதியும் உறுதியுமாக மறுப்பு. உக்ரைனுடைய ஊழல் விவகாரம் அமெரிக்காவில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவை திரைமறைவில் சந்தித்து மன்னிப்பு தாருங்கள் என்று செலன்ஸ்கி நிர்வாகம் பேசுவதாக ஒரு சந்தேகம். புதிய அமெரிக்க ஆய்வு தூக்க குறைவிற்கும் விரைவு மரணத்திற்கும் இடையே சமன்பாடு ஒன்று இருப்பதாக கூறுகின்றது. அந்த ஆய்வின் அறிக்கையும் இங்கு இடம்பெறுகின்றது. அமெரிக்காவிற்கு வந்த உக்ரைனிய தூதுக்குழு ருஸ்டெம் உமரோவ் தலைமையில் வந்தது தெரிந்ததே. இவர்கள் அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவுடன் புளோரிடாவில் வெளிப்படையாக பேசினாலும் திரை மறைவில் ஒரு காலமும் இல்லாதவாறு அமெரிக்காவினுடைய FBI police பிரிவினுடைய தலைவர் கேஷ் பட்டேலுடன் இரகசியமாக பேசியிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பு பல தடவைகள் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் இவரோடு மட்டுமல்ல, FBI police பிரிவினுடைய துணை இயக்குனர் டான் பொன்கினோவுடனும் இவர்கள் இரகசியமாக சந்தித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய சந்திப்பானது பலத்த அச்சமூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இப்பொழுது ஆளும் வர்க்கமானது மக்களை பற்றி அக்கறை கொள்ளாமல் தன்னுடைய இருத்தலை பற்றி அக்கறை கொள்ளுகின்றதா என்கின்ற சந்தேகத்தை இந்த திரை மறைவு நாடகம் ஏற்படுத்துவதாக அமெரிக்காவில் வாஷிங்டன் போஸ்ட் எழுதுகின்றது. இது குறித்து நிபுணர்கள் சில சந்தேகங்களை வெளியிடுகின்றார்கள். முதலாவது, ஊழல் குற்றச்சாட்டு உக்ரைனுடைய உயர் மட்டத்தில் இருக்கின்றது. இதை காரணம் காட்டி அனைவரையும் துடைத்தறிந்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் இருக்கின்றது. இப்போதைய தூதுக்குழுவினுடைய தலைவர் ருஸ்டெம் உமரோவ் மேலும் இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. எனவே ஊழல் குற்றச்சாட்டு என்ற ஒரு விவகாரத்தை முன்னெடுத்து எங்களை பழிவாங்கி விடாதீர்கள் என்று இவர்கள் மன்றாடுவதற்கு சென்றிருக்கலாம் என்பது முதலாவது சந்தேகம். இரண்டாவது சந்தேகம், அமெரிக்கா கூறியதன்படி உக்ரைன் டொனெட்ஸ் பகுதி முழுவதையும் ரஷ்யாவிற்கு எழுதி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இவர்களை அழைத்து FBI பிரிவு அதற்கான அழுத்தம் கொடுத்திருக்கலாம் என்பது இரண்டாவது சந்தேகம். மூன்றாவது சந்தேகத்தை வாஷிங்டன் போஸ்ட் எழுதாமல் விட்டுவிட்டது. இப்படியான நிலையில் இவர்களை அழைத்து இதற்கு நீங்கள் இணங்க தவறுவீர்களாக இருந்தால் அடுத்து என்ன நடைபெறும் தெரியுமா என்பதை விளங்கப்படுத்தி இந்த பெரும் அபாயத்தையும் முகவரியற்று போகக்கூடிய அந்த சூழ்நிலையையும் நீங்கள் எதிர்கொள்ளப் போகின்றீர்களா, இல்லை நாம் சொன்னபடி அடிபணிந்து நடக்கப் போகின்றீர்களா, இந்த இரண்டில் ஒன்றை எடுங்கள் என்பதுதான் கடைசி எச்சரிக்கையாக இருப்பது இப்படியான போர்க்கால இறுதி தீர்வாக இருக்கின்றது. ஆகவே உக்ரைனுடைய நீதியை தாண்டி இன்றைய வல்லரசுகளினுடைய ஒழுங்கிற்கு இணைவாக செல்வார்களாக இருந்தால் இருக்க முடியும், இல்லையேல் இருக்க முடியாது என்பதை அவர்கள் பேசியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியில் இருக்கின்ற உக்ரைனிய தூதுவர் இப்படி ஒரு சந்திப்பு நடைபெற்றது உண்மைதான், ஆனால் அது பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பானது, அந்த ரகசியங்களை வெளியிட முடியாது என்று கூறினார். ஆனால் உக்ரைன் ரஷ்ய போரில் என்னதான் ரகசியம் இருக்க போகின்றது என்பது அடுத்த கேள்வியாகும். ஆனால் உக்ரைனினுடைய ஊழல் விடயம் பற்றி பேசப்பட்டது உறுதி என்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் கூறுகின்ற பொழுது இது சாதாரணமான விடயம் அல்ல, FBI police பிரிவினுடைய தலைவரை சந்திப்பது இலகுவான விடயம் அல்ல, மரபு ரீதியானதும் அல்ல, எனவே இதில் வேறேதோ மிக முக்கியமான ஒன்று இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ரஷ்ய அதிபர் முன்னொரு தடவை அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பை அதிகாரத்திற்கு கொண்டு வந்தது FBI police பிரிவுதான் என்று கூறியிருந்தார். ஆகவே FBI police பிரிவினுடைய நடவடிக்கைகளை அரசியலாக இருப்பதனால் உக்ரைன் இதற்கு அடிபணிய வேண்டிய சூழல் இருக்கும் என்பதை கடந்த கால சம்பவங்களுடன் ஒப்பிட்டால் இலகுவாக புரிந்து கொள்ளலாம். வெப்பவலய நாடுகளின் மீது சமீபத்தில் வீசிய புயல் பலத்த பேரழிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தோனேசியா மீது வீசிய புயல் காரணமாக மரணித்தோர் தொகை இப்பொழுது 1000ஐ தாண்டிவிட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. சுமாத்திரா பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. மேலும் 218 பேரை காணவில்லை என்று கூறப்படுகின்றது. நேற்றைய கணிப்புகளின்படி 900 பேர் இறந்திருந்தார்கள். இந்த 218 பேரையும் சேர்க்கின்ற பொழுது 1000ஐ தாண்டிவிட்டது என்றும் 5400 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுமாத்திராவில் 1 மில்லியன் பேர் வாழிடங்களை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. மீட்பு பணிகள் அசமந்த போக்கிலும் ஆமை வேகத்திலும் நடப்பதாக பாதிக்கப்பட்டவர்களுடைய ஆத்திரம் குமுறலாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றது. இது புயலை விட பெரியதாக இருக்கின்றது. இந்தோனேசியாவின் மீள் கட்டமைப்பிற்கு 3.1 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் தேவைப்படுவதாக மதிப்பீடு வந்திருக்கின்றது. ஆனால் இந்தோனேசிய அரசு உதவிகளுக்காக உலகத்தை நாடவில்லை, தாமே அதை பார்த்துக் கொள்ளுகின்றோம் என்று அனைத்து உலக உதவிகளையும் நிராகரித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த புயலானது Indonesia, Sri Lanka, Thailand, Malaysia, Vietnam ஆகிய 5 நாடுகளையும் பதம் பார்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கி அதிபர் எர்டோகன் ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகிய இருவரும் துர்க்மெனிஸ்தானில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். முதலாவது பேச்சு தலையங்கம் உக்ரைன் போர் அடுத்த கட்டம் என்ன என்பது குறித்து பேசியிருக்கின்றார்கள். இரண்டாவது, ரஷ்யாவின் பணம் பறிமுதலாகி இருக்கின்றது ஐரோப்பாவில், அதன் தலைவிதி குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்த முடிவுகளும் அதற்கு ரஷ்ய அதிபரனுடைய பிரதிபலிப்பு என்ன என்பதும் குறித்து இருவரும் பேசியதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஐரோப்பிய நாடுகள் இப்படி செய்தால் அது மிகப்பெரிய கொள்ளை என்று வர்ணித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தையின் பின்னர் வெளியே வந்த துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் உக்ரைனுடைய அமைதி தீர்வு திட்டம் நெருங்கிவிட்டது என்று ஊடகவியலாளருக்கு கருத்துரைத்து ரஷ்ய அதிபர் புட்டினை துருக்கிக்கு வர வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். அவரோடு பேசிய பின்னர் ரஷ்ய அதிபர் துருக்கிய அதிபரையும் தங்களுடைய நாட்டிற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதிதாக வெளிவந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஆய்வொன்று தூக்க குறைவிற்கும் விரைவு மரணத்திற்கும் இடையே தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கின்றது. இதுவரை காலமும் விரைவான மரணம் வருமாக இருந்தால் சிகரெட் புகைத்தலை முன்னணியில் கூறிக்கொண்டிருந்தார்கள். சரியான உணவின்மை இரண்டாவது காரணம், போதிய உடற்பயிற்சியின்மை அடுத்த காரணம், தனிமை இன்னொரு காரணம் என்று கூறி வந்தார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட தூக்கமின்மை மிகப்பெரிய தாக்கத்தை வகிப்பதாக அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரிகன் இன்ஸ்டிடியூட் மருத்துவ ஆய்வுக் கழகத்தின் பேராசிரியர் அன்ட்ரூ மிக்கில் குழுவினர் மேற்கொண்ட ஆய்வின் பின்னர் இப்படி ஒரு ஆச்சரியமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மனிதனுடைய தூக்க குறைவானது உயிர் வாழும் காலத்தை தீர்மானிப்பதில் முக்கியமான பங்கு இருப்பதாகவும் வலுவான தொடர்பு இருப்பதும் இந்த ஆய்வில் வெளிவந்ததாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். 2019 2025 வரை அமெரிக்காவில் உள்ள சகல மாநிலங்களிலும் சராசரியாக உயிர் வாழும் காலத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் நித்திரை குறைவு பின்வரும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிடுகின்றார். உடலின் எதிர்ப்பு சக்தியை செயலிழக்க செய்து விடுகின்றது. உடலை பாதுகாப்பு நிலையில் இருந்து பாதுகாப்பு அற்ற ஒரு நிலைக்கு தூக்கமின்மை வெளியே தள்ளிவிடுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முதலாவதாக 24 மணி நேரங்கள் தூங்காமல் இருந்தால் பழைய விடயங்களையும் புதிய விடயங்களையும் வேறுபடுத்த முடியாது. தினசரி தகவல்களை துப்பரவு செய்ய முடியாமல் மூளை திணறி போய்விடுகின்ற நிலை வரும். 36 மணி நேரங்கள் தூக்கமில்லாமல் இருந்தால் செரிமானம் பாதிப்படையும். மூன்றாவது, 48 மணி நேரங்கள் தூக்கம் இல்லாமல் இருந்தால் சாதாரண வைரஸ்கள் கூட உடம்பை தாக்கி நோயில் விழுத்தும். 72 மணி நேரங்கள் தூக்கம் இல்லாமல் இருந்தால் கற்பனை உண்மை இரண்டையும் வேறுபடுத்தி பார்க்கின்ற ஆற்றல் குறைவடைந்து சென்றுவிடும்.
அல்லது இல்லாமல் போய்விடும். ஆகவே தூக்கம் என்பது முக்கியமானதாக இருக்கின்றது. தூக்கமின்மை நேரடியாக விரைவு மரணத்தை ஏற்படுத்துகின்றது என்று கூறாவிட்டாலும் தூக்கமின்மையானது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தி விரைவான மரணத்திற்குள் தள்ளுகின்றது. எனவே அன்றாடம் 7லிருந்து 9 மணி நேரம் தூக்கம் அவசியம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு குறைவாக தூங்குவோமாக இருந்தால் நோய்களுடன் உடம்பு போராட முடியாத நிலை வரும். மரபணுக்கள் நோய்களினால் பாதிக்கப்படும். மூளையினுடைய முடிவு என்று கூறப்படுகின்ற டிமென்சியா என்கின்ற மறதி நோய்க்குள் மூளை சிக்கப்படும். நித்திரை குறைவானது நேரடியாக ஆயுள் குறைப்பை காட்டாவிட்டாலும் இந்த கணிப்பீடுகளின்படி விரைவான மரணமடைந்தவர்களினுடைய வாழ்க்கை முறையை பார்த்தால் தூக்கமின்மை அவர்களுடைய விரைவு மரணத்தில் பெரும் பாதிப்பை செலுத்தி இருக்கின்றது. உணவை சரியாக தீர்மானித்தல், உடற்பயிற்சி, இந்த இரண்டையும் எப்படி நாங்கள் கவனமெடுத்து செய்கின்றோமோ அதுபோல உறக்கத்திலும் கவனம் எடுக்க வேண்டும் என்று அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.